மீண்டும் ஒரு மீடியாகோ வாட்ச் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் கூட நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற முக்கியமான செய்திகள், தகவல்களை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் ஊடக மற்றும் எழுத்தறிவு மையம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம் ஆகியன இணைந்தே இந்த மீடியா கோ வாட்ச் நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இது மீடியா கோ வாட்ச். கோவிட்-19 மீண்டு வந்து ஒரு புதிய சாதாரண நிலையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில் பல தொழிலாளர்களும் தங்களுடைய தொழில் சார்ந்த பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுத்து வருகின்றார்கள். அந்த வகையில் அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற மீன் வியாபாரிகள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனை ஒன்று இப்படி பதிவாகிறது.
கோவிட்-19 வைரசுக்கு பின்னர் மக்கள் சற்று மீளெழுகின்ற போதும் அம்பாறை மாவட்டத்திலுள்ள சந்தைகளில் மீன் வியாபாரத்தில் ஈடுபடுவோர் தொழில் ரீதியாக பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர்.
மீன் விலை கூட. இந்த கொரோனாக்கு பிறகு எங்களுக்கு தொழில் மிச்சம் மோசம். மீனவருக்கும் வியாபாரம் இந்த தொழில் இல்லை, எங்களுக்கும் தொழில் இல்லை, சனம் வரதில்லை. பாருங்க, மீனை வட்டி வச்சு சும்மா இருக்கும். அங்கே கடலுக்கு போகிறதுக்கும் ஆக்களுக்கு லாபமான செலவுகள் கூட. போட்காரன் ஒன்றாங்க போகிறதுக்கு காசு இல்லை. எத்தனை நாளைக்கு கிளம்புற, என்ன செய்கிற தொழிலை செஞ்சு கேரிக்கும், வேற ஒன்றும் செய்யலாது. என்னுடைய வேறு தொழில் தெரியும் எங்களுக்கு தான்.
கொரோனாக்கு முன்னே தொழிலெல்லாம் மிச்சம் நல்லதாக போய்கொண்டிருந்துச்சு. கொரோனாக்கு பிறகு மிச்சம் ஒரு கஷ்டமான நிலைமையில் மீன் அங்கே வாங்க மேலாது, இங்கே விற்க மேலாத பொருள் இருக்கிறது. கடன் பொருளாதார சிக்கலில் இந்த மீன் வியாபாரி மாதிரி எல்லாரும் நாங்கள் ஒரு கஷ்டத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கோம்.
இந்த கொரோனாக்கு பிறகு எல்லாம் கஷ்டம், தொழிலும் கஷ்டம், தொழிலும் இல்லை. மீனுக்கு மட்டும் இல்லை, மரக்கறி சாமான் சகலத்துக்கும் விலை கூட. இப்போ கஷ்டமாக இருக்குது, நல்ல கஷ்டத்தில் இப்போ நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம்.
முதல் ஒரு கிலோன்றது இப்போ கால் கிலோ பண்ணலாம். ஒரு கிலோ மீன் இப்போ 1000 ரூபா 1200 ரூபா போகுது.
சிலாபம் பகுதியிலிருந்து மீன்களை கொண்டு வந்து குருநாகல் பகுதியில் விற்பனை செய்கின்ற வியாபாரிகள் கோவிட்-19க்கு பின்னர் பல்வேறு அசௌகரியங்களை முகம் கொடுத்து வருகின்றனர்.
கொரோனா டைமில் இந்த வியாபாரம் இப்போ இல்லை தான். மற்றது மிச்சமே பிஸ்னஸ்கள் குறவு. மற்றது மீனும் விலை கூட டைம். மீனும் இப்போ போட்டு எல்லாம் மீனும் படுறதும் இல்லை. சிலாபத்து தான் மீன் எடுக்க போகிறதும். அந்த சிலாபத்தில் மீனும் சரியான விலையும் தான் கூடையும் தான்.
சாதாரண நாட்களில் பார்த்தால் எமது விற்பனையானது 100க்கு 100% நடைபெறும். ஆனால் இப்போது 100க்கு 25% மாத்திரமே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே மக்களுக்கு ஒரு மீன் வாங்குவதற்கு கூட கடைகளுக்கு வர முடியாத நிலைமையில் இருக்கிறார்கள். சாதாரணமாக பெரிய மீன் வாங்குபவர்கள் இப்போது சிறு சிறு மீன்களைத்தான் வாங்குகிறார்கள். சாதாரண நாட்களில் 2000 2500 கிலோ அளவில் வாங்கும் மீன்கள் இப்போது 500 650 கிலோ அளவில் தான் வாங்கி வருகிறோம்.
இப்போது முன்னர் போல் இல்லை. யாருக்கும் மீன் வாங்க பணம் இல்லை. முன்னர் நாம் 2000 கிலோ 2500 கிலோ அளவில் கொண்டு வருவோம். இப்போது 500 600 கிலோ தான் கொண்டு வருகிறோம்.
கொரோனாவுக்கு பின்னரான காலப்பகுதியில் கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகின்ற தொழிலாளிகள் இப்படியான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர்.
கிழக்கு மாகாணத்தின் கரையோர பகுதிகளில் வாழும் அநேகர் கடலுக்கு சென்று மீன்பிடித்து தனது வாழ்வாதாரத்தை ஈடு செய்கின்றனர். கொரோனா வைரஸினுடைய தாக்கம் அந்த கடலோர மீனவர்களையும் வெகுவாக பாதித்துள்ளது.
எம்எல்ஏ சலீம் ஒலிவில் அக்கறை 4 போடியார் வீதி. அதுலேருந்து இந்த கடற்கரை வார மலைகளுக்கு கொரோனா போகிறது எல்லாம் பெரிய கஷ்டமாக தான் இருக்குது. இந்த சிக்கல் தொழில் ஒன்றுமே இல்லை. இடையில 3 பொம்பளை பிள்ளை, ஒரு ஆம்பளை பிள்ளைங்க, 4 பேர் பிள்ளைகள் இருக்குது. அதில் சரி மீன் பண்ணி சரி படாமலும் இங்கே மாதிரி அடிக்கும் அடிக்காமலும் அடிக்காது ஒன்றும் இல்லை, சும்மா போகிறான் விட்ட பாரு பாரு சும்மா போகிறான். இப்படி செஞ்சு தான் ரெண்டு கிடக்கும். இப்படி எல்லாம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன செய்யற யோசிச்சுருக்கோம். நான் போவேன், நான் ஒன்றும் இல்லை, நான் பாதி தானே போகிறேன், நான் வீட்டை ஓப்பன் இப்போ வீட்டை ஓப்பன்.
நான் வெளியிலேருந்து பேசுகிறேன். கலந்தளவே என் பேர். நான் இதுவரைக்கும் கடத்தொழில் தான் செஞ்சேன். 5 தலைமுறைக்கும் இப்போ 18 வருஷம் கூடி நான் கடத்தொழில் தான் செஞ்சு வரோம். இந்த முறை தொழிலும் வாய்ப்பில்லை. இந்த கொரோனாவுக்கு போகிற தொழிலும் அமைதி இல்லை. 3-4 மாதம் கூடி தொழில் இல்லை எங்களுக்கு. 2000 ரூபாய்க்கு விற்கிற மீன் 500 ரூபாய்க்கு கேட்காங்க. என்னோட வியாபாரி வேறு இல்லை கொரோனாக்கா வேண்டி. இப்படி இப்படி முறையாக இருக்கு. என்னண்டு நாங்களும் வேலையாக கிடந்துக்கிட்டோம். கடத்தொழிலை பழகிக்கிட்டோம். இது கஷ்டத்து மத்தியில் வாழ்கிறோம்.
கொரோனா வைரஸினுடைய தாக்கம் மனித வாழ்க்கையை கூறு போட்டுள்ள நிலையில் இப்படியானவர்களை கரை சேர்ப்பது உரியவர்களின் பொறுப்பல்லவா?
அடுத்து வருகின்ற பகுதி நாட்டை சுற்றி மீடியா கோ. இந்த பகுதியில் நாங்கள் குறிப்பாக பரகஹதெனிய, குருநாகல், மொனராகலை, அட்டாளச்சேனை ஆகிய பகுதிகளில் இருக்கின்ற தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம்.
மாவத்தகம பிரதேசத்தின் பிரான்சிஸ்காவத்தை எனும் இடத்தில் கடந்த மாத ஆரம்பம் தொடக்கம் வெட்டுக்கிளிகளின் படையெடுப்பு உத்வேகம் அடைந்ததால் குறித்த பிரதேசத்தை அண்டியுள்ள மக்கள் பாரிய இன்னல்களை சந்தித்தார்கள். கொரோனா வைரஸ் அச்சம் காரணமாக பிறப்பிக்கப்பட்ட ஊரடங்கு சட்டத்தினால் தோட்ட காவலர்கள் தமது தோட்டங்களுக்கு செல்ல முடியாத ஒரு நிலைமையை அடைந்தார்கள். நீண்ட நாட்களாக சுத்தப்படுத்தாமல் இருந்த தோட்டத்திற்குள் வெட்டுக்கிளிகளின் ஊடுருவல் விசாலமாக பரவத் தொடங்கியது.
ஜூலை மாதம்தான் இந்த பிரச்சினை தொடங்கியது. இந்த வெட்டுக்கிளிகள் பரவலின் மூன்றாவது கட்டத்தில் தான் விவசாய திணைக்களத்திடம் தெரிவித்தோம். 1.5 அங்குலம் நீளத்திற்கு இந்த வெட்டுக்கிளிகள் இருந்தன. இதனை வந்து பார்த்தவர்கள் ரசாயனங்களை வெட்டுக்கிளிகளுக்கு தெளித்தார்கள். வெட்டுக்கிளிகளின் ஒரு பகுதி இறந்து போனது.
දුම් ගහලා පලා හැරියා. කොටසක් මැරිලා ගියා.
வாழை, தென்னை, மா, சோளம் போன்ற தாவரங்களை இந்த வெட்டுக்கிளிகள் வெகுவாக சேதப்படுத்தியிருந்தன. ஆரம்பத்தில் தொகையாக வெட்டுக்கிளிகளைக் கண்டு அச்சமடைந்த தோட்ட காவலர்கள் உடனடியாக இந்த விடயத்தை கிராம நிலதாரியின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். அதன் பின்னரே விவசாய திணைக்களத்திற்கு அறிவிக்கப்பட்டது. விவசாய ஆலோசகர் பிரணீத் குணசேகர தெரிவித்ததன்படி இது ஒரு கட்டுப்படுத்த முடியுமான ஒரு பிரச்சினையே என்றும் வெளிநாடுகளில் ஏற்பட்ட தாக்கம் போன்று இலங்கையில் ஏற்படுவதற்கு விவசாய திணைக்களம் ஒருபோதும் இடமளிக்காது என்றும் தெரிவித்தார். மாவத்தகமையில் அடையாளம் காணப்பட்டுள்ள வெட்டுக்கிளிகள் இலங்கைக்கு ஒரு புதிய வகை வெட்டுக்கிளி இல்லை என்றும் இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளில் தாக்கத்தை ஏற்படுத்திய லோகஸ்ட் இனத்தைச் சேர்ந்த வெட்டுக்கிளிகள் இவை இல்லை என்றும் விவசாய திணைக்களத்தின் பிரத்யேக உயிரியலாளர் டாக்டர் நுகலியத்த உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த வகை வெட்டுக்கிளிகள் இதற்கு முன்னர் இலங்கையில் இருந்தபோதும் இந்தளவு பெருகவோ அல்லது பாதிப்பை ஏற்படுத்தவோ இல்லை என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் வெட்டுக்கிளிகளில் இருந்து பாதுகாப்பு பெற தோட்டக்காவலர்கள் தமது தோட்டங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ளும்படி விவசாய திணைக்கள அதிகாரிகளால் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள்.
ගොවිතැන සිය
விவசாயத்தை வாழ்வாதாரமாக கொண்ட மொனராகலையைச் சேர்ந்த அதிகஷ்ட பிரதேச மக்கள் கொரோனா பரவலின் பின்னரும் பல சவால்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர்.
මුහුණ දෙමින් පවතිනවා.
பூசணிக்காய் விதைகள் மற்றும் பசலையை பணம் கொடுத்து தான் வாங்க வேண்டும். நாங்கள் வங்கிகளுக்கு கடன்பட்டு மிகவும் கஷ்டத்துடன் பயிர்ச்செய்கையை செய்தோம். இருப்பினும் அறுவடை செய்த பூசணிக்காய்களை கூட கொரோனாவினால் விற்க முடியாமல் இருக்கிறோம். அதனால் மறுபடியும் விவசாயம் செய்ய முடியவில்லை. இதை விற்றுக்கொள்வதற்குத்தான் நாங்கள் உதவி தேடுகிறோம்.
வீடுகளில் இன்னும் அதிகமாக பூசணிக்காய்களை வைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
அதேபோல் கரும்பு செய்கை மூலமாகவும் சரியான வருமானத்தை பெற முடியாமல் போயிருக்கின்றது.
கரும்பு செய்கை செய்வோருக்கு அதற்கான பசலை கிடைக்கவில்லை. கடைகளில் வாங்குவதற்கு கூட இல்லை. பசலை கிடைத்தாலே பணம் பெற முடியும். இல்லாதுவிடின் பாதி கரும்பை கூட பெற முடியாமல் போய்விடும். எனவே இவைகளுக்கு பசலை அவசியம். சீனி நாட்டின் முக்கிய தேவை என்பதால் கரும்பு செய்கையாளர்களுக்கும் ஏதும் உதவிகள் வழங்கினால் நன்றாக இருக்கும்.
கொரோனா காரணமாக எமது பயிர் செய்கை நிலங்களுக்கு பசலை கிடைக்கவில்லை. அதனால் தான் இவ்வாறான நிலைமை ஏற்பட்டது. அரசினால் 4 மாதங்களுக்கு முன்பு பசலை வழங்கப்பட்டது. அதனால் இவை நன்றாக வளர்ந்திருக்கின்றன. இப்போது என்னவென்றால் பசலையின்றி தாவரங்கள் காய்ந்து விட்டன. ஏற்கனவே பெற்ற வருமானத்தில் 2/3 பங்கையாவது பெற முடியாமல் இருக்கிறோம்.
இது தொடர்பாக மொனராகலை விவசாய திணைக்களத்திடம் வினா எழுப்பினோம்.
COVID-19 தொற்று பரவும் இக்காலகட்டத்தில் அறுவடை செய்து பெற்றவைகளை விற்க முடியாத ஒரு சிக்கல் இருந்தது. இருப்பினும் தற்போது விற்பனை சிறிதளவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மாவட்ட அதிகாரியின் உதவியுடன் விற்பனைக்கான உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது. கரும்பு செய்கையானது இங்கே அதிகமாக செய்யப்படும் ஒரு பயிர் செய்கை ஆகும். எனவே எமது விவசாய திணைக்களம் மூலமும் இது தொடர்பாக நடவடிக்கைகள் இன்னும் எடுக்கப்படவில்லை.
அடுத்த பயிர்ச்செய்கை செய்வது கனவாகி போன மக்களுக்கு எவ்வழியிலாவது உதவி கிடைக்கும் வரை அவர்கள் காத்து கொண்டிருக்கின்றனர்.
நாரம்மல பிராந்திய மருத்துவமனையின் மருத்துவ அதிகாரியின் வழிகாட்டலின் கீழ் மருத்துவமனையின் அனைத்து ஊழியர்களும் இணைந்து கொரோனா காலப்பகுதியில் ஆரம்பிக்கப்பட்ட தோட்ட பயிர்ச்செய்கையானது கொரோனாவுக்கு பின்னரும் அறுவடையையும் மகிழ்ச்சியையும் தமக்கு தருவதாக தெரிவிக்கின்றனர்.
உண்மையில் இக்காலகட்டத்தில் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். வேலைப்பளுவுடன் இருக்கிறோம். எனவே ஏற்பட்டுள்ள மன அழுத்தத்தை போக்குவதற்கான ஒரு யோசனையாகத்தான் இதனை முன்னெடுத்துள்ளோம். மாவட்ட வைத்திய அதிகாரி உட்பட ஏனைய அதிகாரிகளும் இணைந்து இதனை செயற்படுத்துகிறார்கள்.
எமது வைத்திய அதிகாரிகள் குழுவாக இணைந்து மாவட்ட வைத்திய அதிகாரியின் தலைமையின் கீழ் இதனை ஆரம்பித்துள்ளோம். இதனை நாங்கள் வெற்றிகரமாக முடித்துள்ளோம். அதனால் எமக்கு மிகவும் மனதிற்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
எமக்கு ஓய்வு கிடைக்கும் ஓய்வு நேரங்களில் நாங்கள் குழுவாக இணைந்து இந்த செயற்பாட்டை செய்து முடித்தோம். இங்கே வந்து போகும் நோயாளர்களும் இதை காண்கிறார்கள். அவர்களுக்கும் இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். இதனால் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
எமது குழுவின் கலந்துரையாடலின் பின்னர் தீர்மானத்தை எடுத்தோம். இந்த சந்தர்ப்பத்தில் யாரும் விடுமுறை எடுக்கவில்லை. எனவே மன அழுத்தத்தை போக்குவதற்கு வழியாக இதனை முன்னெடுக்க தீர்மானித்தோம். சிறப்பாகவும் செய்து முடித்தோம். சிறந்த பெறுபேற்றை பெற முடியும் என நம்புகின்றோம். நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றேன்.
அம்பாறை மாவட்டம் அட்டாளச்சேனை பிரதேசத்தில் கோவிட்-19ற்கு பிறகு வீட்டுத் தோட்டச் செய்கை அதிகரித்துள்ளது. பொழுதுபோக்குக்காக வீட்டுத் தோட்டம் செய்த ஒருவர் கோவிட்-19ற்கு பிறகு அதனை இலாபமீட்டும் ஒரு தொழில் முயற்சியாக மாற்றியிருக்கின்றார்.
கொரோனா வைரஸ் வந்ததன் காரணத்தினால எல்லோரும் முடக்கப்பட்டு ஒரு அசாதாரண சூழ்நிலைக்கு நாம் எல்லோரும் தள்ளப்பட்ட நிலையிலேயே நாம் வெளியே செல்லாமல் அரசினுடைய கட்டுப்பாட்டுக்கு இணங்க வீட்டுக்குள்ளே இருந்து வீட்டு நம்மளுடைய வளவுக்குள்ளேயே நம்முடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய பயிர் உற்பத்திகளை செய்து வீட்டு தோட்டத்தினை செய்து கொரோனா வைரஸிலே இருந்து மீண்டு கொள்வதற்கு இதுவும் ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமும் வாய்ப்பும் என்று நான் எல்லோருக்கும் எடுத்துச் செல்வதிலேயே கடமைப்பட்டிருக்கின்றேன். மிகவும் வெற்றிக்காணியாக ஒரு பொழுதுபோக்காக ஒரு வில்லாவாக மக்கள் வந்து களைப்பாறக்கூடிய ஒரு இடமாகத்தான் நான் செய்து வந்திருந்தேன். இந்த இடத்தை பலன் நிறைய அடையக்கூடிய வகையில் முன்னர் கண்ட பயனை விட தற்போது நிறைய பயன்களை பெற வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலேயே இந்த தோட்டத்தை மிகவும் அதிகமான பயிர்களை உற்பத்தி செய்து ஒரு நாளைக்கு குறைந்த வருமானமாக ஒரு 1000 ரூபாய்க்கு அதிகமான வருமானம் பெற்றுக் கொண்டிருக்கிறேன். அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலேயே இருக்கும் என்ற ஒரு அடிப்படையிலேயே நான் இந்த தோட்டத்தினை உருவாக்கி மிகவும் பலனடைந்து கொண்டிருக்கிறேன். இதே மாதிரி இந்த பிரதேசத்து மக்கள் எல்லோருமே ஒவ்வொரு வீட்டிலேயும் செய்து வந்தால் நம்முடைய வீட்டு தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடியவாறு இருக்கும். அத்துடன் நம்முடைய வருமானத்திலும் மிகவும் அதிகப்படியான வருமானத்தை ஈட்டி நம்முடைய செலவுத்தனத்தையும் குறைத்து மிகவும் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வரக்கூடிய ஒரு அளவுக்கு இந்த பிரதேசத்து மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக என்னுடைய தோட்டம் இருக்கின்றது.
அடுத்து வருகின்ற பகுதி எக்ஸ்பர்ட் டாக் பகுதி. இந்த பகுதியில் நாங்கள் பேச இருக்கின்ற ஒரு முக்கியமான விடயம் இந்த தோட்ட பயிற்சிகை சம்பந்தமாக எங்களோடு இன்றைய தினம் எக்ஸ்பர்ட் டாக் பகுதியில் இணைந்து கொள்கிறார் விவசாய பயிற்சி நிலையத்தின் போதனாசிரியர் AHM Mubarak அவர்கள். அவர்களுடைய கருத்தாடல் தான் அடுத்து வருகின்றது எக்ஸ்பர்ட் டாக் பகுதியில்.
கொரோனா ஏற்பட்டதுக்கு பிறகு மக்களுக்கு ஒரு ஆர்வம் ஏற்பட்டது, நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டிக் கொள்ளணும் என்று. அதுக்காக பழங்கள் மரக்கறிகளை தாங்களே சாப்பிடணும், நஞ்சற்ற உணவை சாப்பிடணும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. அது மட்டுமல்ல, கொரோனாவால் மக்களுக்கு இந்த மரக்கறி தட்டுப்பாடு ஏற்பட்டது. அதோடு அவங்க தேவையான பொருட்களை போய் தேடி பிடிச்சி வாங்கக்கூடியதாக வாங்க வேண்டிய அவசியம் இருந்தது. அதோடு வந்து அவங்களுக்கு கொரோனா காலத்தில் வீடுல அடங்கி கிடந்ததால் அவங்களுக்கு மேலதிக நேரமும் இருந்தது. அதோடு அவங்க நஞ்சற்ற உணவு உண்ணணும் என்ற எண்ணம் அவங்கள்ட்ட இருந்து வந்திருக்கு. அதோட அரசாங்கம் வந்து மானியம் கொடுத்தாங்க. மானியம்னு சொன்னால் விதைகள் கொடுத்தாங்க. சௌபாக்கிய திட்டத்தின் மூலம் விதைகளை கொடுத்தாங்க. இந்த விதைகள் மூலம் அவங்களுக்கு அந்த தேவைகளை அவங்க பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தது.
இன்று முதல் இலங்கையில் டிக்டாக் செயலி தடை செய்யப்பட்டுள்ளதா? 2 நாட்களுக்கு முன்னர் இந்திய அரசாங்கத்தினால் பல்வேறு காரணங்களை முன்னிறுத்தி டிக்டாக் உள்ளிட்ட 59 செயலிகள் இந்தியாவினுள் தடை செய்வதற்கு எடுத்த ஒரு தீர்மானம் குறித்து செய்திகளில் அதிகம் பேசப்பட்டது. இதற்கிடையில் இன்று முதல் இலங்கையில் டிக்டாக் தடை என்ற தலைப்பில் குறிப்பிட்ட ஒரு நபரினால் ஃபேஸ்புக்கில் பதிவிட்ட ஒரு பதிவு மிக குறுகிய காலத்தில் ஆயிரக்கணக்கானவர்களினால் பகிரப்பட்டிருந்ததை காண முடிந்தது. அதேவேளை டிக்டாக் தடை செய்யப்பட்டுள்ளது என ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்துள்ளதாகவும் ஜனாதிபதி காரியாலயம் ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளதாகவும் இதனுடன் இணைந்து பகிரப்பட்ட செய்தியும் போலியானதாகும். ஜனாதிபதி ஊடகப் பிரிவிடம் ஃபேக்டரி சண்டோ sri lanka தளம் இது குறித்து விசாரித்ததில் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு இதுவரை அப்படி எந்த அறிக்கையையும் வெளியிடப்படவில்லை என தெரிவித்துள்ளது. எனவே இன்று முதல் இலங்கையில் டிக்டாக் தடை என்று கூறி சமூக ஊடகங்களில் பகிரப்படும் செய்தி போலியானதே.
நீங்களும் ஒரு மீடியாக்கோ இளம் ஊடகவியலாளராக வேண்டும் என்றால் இதோ ஒரு அரிய சந்தர்ப்பம் உங்களுக்கு இருக்கின்றது. தற்போது அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றத்தின் ஊடாக மீடியா கோ செயற்திட்டத்துக்கான விண்ணப்ப படிவங்கள் கோரப்பட்டிருக்கின்றன. நீங்களும் ஒரு இளம் மீடியா கோ ஊடகவியலாளராக வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய விண்ணப்ப படிவங்களை உடனடியாக அனுப்பி வையுங்கள். நீங்களும் ஒரு மீடியா கோ இளம் ஊடகவியலாளராக இருந்தால் உங்களுடைய பிராந்திய செய்திகளையும் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத வித்தியாசமான கதைகளை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். அது சம்பந்தமான மேலதிக தகவல்களை பெற்றுக் கொள்வதற்காக நிராஷா மற்றும் அஸ்வர் ஆகியோரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியை முழுமையாக எங்களுக்கு ஒருங்கிணைத்து தந்தவர்கள் இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் எழுத்தறிவு மையம். இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் எழுத்தறிவு மையத்துக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் விஸ்ரின். மீண்டும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.